ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையெல்லாம் நீங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து சரி வருமா அப்படிங்கிறதுல நீங்கள் யோசித்து பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் எதையுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கவனமாக செய்ய முடியும். இல்லாட்டினா எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான், எனக்கு தெரியாமல் கிடையாது. உங்களால் நான் எதையுமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து எதுக்கெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம சரியாக வரணும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து அதை சரி பண்ணிக்கணுமே தவிர எனக்கு இதிலெல்லாம் வந்து அவ்வளோவா வந்து இஷ்டம் கிடையாதும்மா அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதுக்கப்புறம் நம்ம எதுக்கும் வந்து இனிமேல் ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு இதெல்லாம் வந்து சரி இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுக்காக நம்ம பார்க்குறோம் பண்ணுறோம். ஆனால் அவங்களுக்கு அதுலெல்லாம் வந்து சரியாக வருதா வரலையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து அதெல்லாம் சரி பண்ணிக்கணுமே தவிர அவங்களுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கல பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த விஷயத்துலையும் இது பண்ணக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக உங்களுக்கு அதில் இருக்கிற விஷயங்கள்ல என்னென்ன இதோ அதெல்லாம் புரியும், புரியாமல் இருக்காது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்ம அதுக்கு மேலே யாரையும் எதுக்காகவும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு போக போக உங்களுக்கே வந்து எல்லாமே புரியும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம யாரும் வந்து இனிமேலாம் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம சரி செய்யணும் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். அவங்கவுங்களுக்கு அந்தந்த விஷயத்தில் வந்து எல்லாமே கிடைக்குதா அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கணுமே தவிர இதெல்லாம் வேண்டாம் வேணும்னு நீங்களாவே ஒரு சில விஷயத்தில் வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. எந்த இதுக்கு நம்ம எந்த மாதிரி நிலமையில இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி தான் நான் வந்து புரிஞ்சுக்கணுங்கிறது கிடையாது. எனக்கு எல்லாமே தெரியும், தெரியாமலாம் இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே அதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னால் வந்து நீங்கள் ஏன் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் நினைக்கலப்பா, இருந்தாலும் உங்களுக்கு சில விஷயங்களை வந்து நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த விதத்துலேயுமே நம்ம எந்த விஷயத்துக்குமே போக போக நம்மளுக்கு சில விஷயங்களை வந்து சரி பண்ணிக்கணும்.
அப்படிங்கிறதுல நம்ம தான் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், எது நடக்குதோ நடக்கட்டும், அதுக்கு மேலே வந்து கடவுளோட செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. நான் அதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் எதுக்காகவும் வந்து இது பண்ணிக்கிட்டு இல்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து யாரையுமே வந்து நம்ம காரணம் சொல்கிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி நம்மளுக்கு எதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்மளுக்கு புரியுதோ அதை தான் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னோடனே, ஆமாம் சரி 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 நீங்கள் அதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இருக்காதீங்க, போக போக உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல என்ன மாதிரி இது வந்து தேவைப்படுதோ அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கம்மா, நம்மளால் போக போக ஒரு சில விஷயங்கள்ல நம்ம என்ன இதுக்கு வந்து இது ஆசைப்படுறோமோ அதெல்லாம் நடந்துச்சுனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி எதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம சொல்ல வேண்டாம்.